நேயர்களே, காற்றை விவிலியத்திலே கொண்டாடி இருக்கிறார், ஆவியானவர் என்று அழைத்திருக்கிறார்கள். காற்றும் ஆவியும் ஏறக்குறைய ஒன்று தான். எனக்கு முன்னாடி எவ்வளவு காற்று வீசி கொண்டிருக்கிறது, அந்த காற்றோடு சேர்ந்து இந்த புல்லும் நடனம் ஆடிக்கொண்டிருக்கு. விவிலிய முதல் வாக்கியத்திலே நம்ம வாசிக்கிறோம், ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் ஆண்டவருடைய ஆவியானவர் என்கிற வார்த்தை வருகின்றது. கடவுள் God is spirit. கடவுள் காற்றாக இருக்கிறார், ஆவியாக இருக்கிறார். மாணிக்க வாசகரும் 8வது நூற்றாண்டிலே அதை தானே சொன்னார். வானாகி மண்ணாகி வழியாகி வளிமண்டலம் இறைவன் காற்றாக இருக்கிறார் என்று மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம், கடவுள் ஆவியானவர், ஆவியானவர் நீரின் மேல் அசைந்தாடி கொண்டிருந்தார். பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் அதைத்தானே சொல்லுகிறார், God is spirit. நாம் சென்ட் ஜான் காஸ்பல்ல வாசிக்கிறோம், அருளப்பர் எழுதிய சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். அந்த சமாரிய பெண் ஓமையில அந்த நிகழ்ச்சியில் நாம் தெளிவாக இயேசுநாதர் நமக்கு சொல்லுகிறார், ஆவியிலும் உண்மையிலும் கடவுளை வழிபடுவார்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் ஆவியாக இருக்கிறார், அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு உறவு கொண்டிருக்கிறார். இந்த காற்றின் மூலம் நம்மோடு உறவு கொள்ளுகிறார். அதே ஆதியாகமம் முதல் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், கடவுள் மனிதனை படைக்கிறார், மண்ணிலிருந்து படைக்கிறார். பாருங்கள், இந்த எலமெண்ட்ஸ் தான், மண், நீர், காற்று, இந்த பஞ்சபூதங்களால் தான் நமது உடம்பு செய்யப்பட்டிருக்கிறது.